Hello viewers, welcome to Banu's garden Tamil. நான் பானு. இன்றைக்கி கொடி சம்பங்கி பூச்செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். எனக்கு வந்து சிலர் ஃபோன் பண்ணி எனக்கு கேட்குறாங்க, இந்த 3 கலர்ஸ் காமிக்கிறீங்களே, அந்த 3 கலரும் தனித்தனியான வேற ஒரு செடி இருக்கா, இல்லை ஒரே செடியில் இந்த 3 கலரும் பூக்குதான்னு கேட்குறாங்க. இப்போ நான் டீட்டெயிலாக சொல்கிறேங்க. இந்த 3 கலரும் வந்து ஒரே பூச்செடியில் தான் பூக்குது. அதாவது first day, second day, third டேயில் ஒவ்வொரு கலர் மாறும். ஃபர்ஸ்ட் டேயில் வந்து க்ரீனாகவும், செகண்ட் டேயில் வந்து எல்லோவும், தேர்ட் டே வந்து அந்த ஆரஞ்சு கலராகவும் மாறும். இதுதாங்க ஒரே செடியில் இந்த 3 கலர் மாறுது. இந்த செடியில் வந்து இப்போ நான் ஃபுல் டீட்டெயிலாக நான் சொல்ல போகிறேன். இதில் வந்து பூ இருக்குது, காய் இருக்குது, இதில் வந்து காயிலேருந்து விதையும் வருது. இந்த விதைக்குள்ளே இன்னொரு ஒரு பொருளும் இருக்குது. இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு என்னென்னு தெரிஞ்சுக்கும். அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். அதாவது இந்த கொடி சம்பங்கி வந்து பூக்கிற சீசன் என்னென்னு கேட்டிங்கன்னா பிப்ரவரி மந்த்து தாங்க பூக்கும். பிப்ரவரி மந்த்லேருந்து ஜூலை வரைக்கும் பூக்கும். அதாவது வருஷத்தில் 12 மாதம்னா அந்த 6 மாதம் வரைக்கும் இந்த பூ வந்து கண்டினியூஸாக பூக்கும். மீதி 6 மாதம் வந்து காய்கள் வரும். காய் வந்துன்னா அதில் வந்து விதையாக மாறும். அது வந்து 6 மாதம் ரெஸ்டிங் டைம்லையும் 6 மாதம் வந்து பூக்கவும் செய்யுங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த செடி வந்து எனக்கு லாஸ்ட் 6 மந்த்ஸ் முன்னாடி இந்த வீடியோ போட்டேன். அப்போ வந்து இந்த இதில் காய்கள் வந்து நிறைய வந்துருந்தது. ஒரு 7-8 காய் இருந்தது. பார்த்தாலே தெரியுது பாருங்கள். இப்போ காமிச்சிருக்கேன் க்ளோஸ்அப்பில். 7-8 காய் வந்திருந்தது. ஃபர்ஸ்ட் டைம் வந்து எனக்கு காய் வந்துருச்சு. இது வரைக்கும் எனக்கு வந்து 4 வருஷம் ஆச்சு இந்த செடி வச்சு. இது வரைக்கும் காயே வந்ததில்லை, நானும் பார்த்ததில்ல. சிலர் எனக்கு வந்து ஃபோன் பண்ணி கேட்பாங்க, கொடி சம்பங்கிலேருந்து விதை இருக்கா, விதை இருந்தால் எனக்கு கொடுங்கன்னுவாங்க. நானே விதையே பார்த்ததில்லை, நான் சொல்லியிருக்கேன். என்னோட வீட்டில் கொடி சம்பங்கி செடியில் இப்போ வந்து காய் காய்ச்சிருக்கு. இந்த காய்கள் வந்து எனக்கு அக்டோபர் மாதம் காய்ச்சுதுங்க. ஆல்மோஸ்ட் வந்து இப்போ மே மாதம் வந்துருச்சு. 7-8 மாதம் வரைக்கும் இந்த காய் வந்து இந்த கொடியிலே தான் இருந்ததுங்க. காய் கொட்டமும் இல்லை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அந்த காயினுடைய ஷேப்பு பார்த்தீங்கன்னா இலவம் பஞ்சு செடி, அந்த செடி நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இலவம் பஞ்சு செடியிலேருந்து வர காய் எப்படி இருக்குமோ, நம்ம தலைக்காணி இதெல்லாம் பஞ்சு வைக்கிறோம் இல்லையா, அந்த இலவம் பஞ்சு செடியோட காய் மாதிரியே தான் இருக்கும். அது உள்ளே இருக்கிற சீட்ஸ் கூட இதே மாதிரி தாங்க இருக்கும். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. பார்க்குறதுக்கு வெண்டைக்காய் பழமும் இருக்குது, இலவம் பஞ்சு காய் போலவும் இருக்குது. ஒரு உள்ளங்காய் சைஸ் அளவுக்கு வருது. இது வரைக்கும் யாராவது நீங்கள் வந்து இந்த மாதிரி கொடிசம்பங்கி செடியோட விதைகள் பார்க்கலன்னா இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துக்கோங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணேன். நான் இது அது இப்போ நிறைய பேருக்கு டவுட் வரும், இப்போ எங்கள் வீட்லேயும் செடி இருக்குது, நான் எங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி காய் வருமா கேட்டிங்கன்னா, உங்களுக்கு உங்கள் செடியும் வந்து ஒரு 4 to 5 years ஆச்சுன்னா டெஃபினட்டாக உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி காய்கள் வருங்க. அதாவது புதுசாக வாங்கி வச்சுட்டு உடனே காய் வரும்னு எதிர்பார்க்கக்கூடாது. இது பழைய செடியானாதான் இது வந்து நிறைய காய்கள் விடும். இந்த செடியை வந்து 3 விதமாக வளர்க்கலாங்க. இந்த செடி வந்து பதியம் போட்டு வளர்க்கலாம். முக்கியமாக வந்து பதியம் போட்டு தான் வளர்க்குறாங்க. ரெண்டாவது வந்து வேர் மூலமாக வளர்க்கலாம். மூணாவது வந்து விதையின் மூலமாக வளர்க்கலாங்க. இது என்னுடைய கீழ் தொட்டியில் வந்து கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் தொட்டியிலேருந்து வளர்ந்த செடி.
அது மேலே வரைக்கும் வளர்ந்து அதை நெட்டாக வந்து கட்டி அது மேலே படர விட்டுருக்கேன். பொதுவாக இந்த செடியை வந்து கொடி வச்சு கொடி வெரைட்டின்றதால அதுக்கு ஒரு நம்ம ஒரு கயிறு கட்டியோ இல்லைன்னா அந்த மாதிரி நெட்டு வந்து போட்டு நம்ம அதை படர விடணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு நிறைய கொடிகள் வந்து பூக்கள் வரும். இது நான் டெரஸில் தான் வச்சுருக்கிறேன், நார்த் ஃபேஸிங்கில் வச்சுருக்கிறேன். அதே ஈஸ்ட் ஃபேஸிங்கில் வச்சிங்கன்னா காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் டேரெக்டாக சன்லைட் அதுக்கு மேலே படும். நார்த் ஃபேஸிங் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் நிழலும் வரும், செடிகளும் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்போ என்னோட வெயில் காயறதுக்கு இப்போ இந்த என்னோட செடிகள்லாம் காயாமல் இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற ரீசன் வந்து இந்த மாதிரி பாட்டிலில் வந்து ஒரு சின்னதாக ஒரு பின் எடுத்து, சேஃப்டி பின் எடுத்து ஒரு ஹோல் சின்ன ஹோலாக போட்டிங்கன்னா அது வந்து அந்த செடியில் எப்பயுமே தண்ணி ஈரம் இருந்துகிட்டே இருக்கும் அந்த மண்ணில். அப்போ வந்து செடிகள் காயாது. இது மூணாவது செடி வந்து ரெண்டு செடி வந்து நான் டெரஸில் வச்சுருக்கேன், ஒரு செடி வந்து கீழே வந்து பாட்டில் வச்சுருக்கேன். மூணு செடி இது என்கிட்ட இருக்குது. நம்ம டெரஸில் இப்போ நிறைய பேருக்கு வந்து டெரஸ் இருக்குது, எனக்கு செடி இது வராதோன்ற பயமும் இருக்கும். இந்த செடியை புதுசாக நீங்கள் வாங்கி வளர்க்குறவங்களுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, இதுக்கு வந்து பாட்டிங் மிக்ஸ் பண்ணும்போது அதுக்கு வந்து இது கோகோபீட் போட வேண்டாம். கோகோபீட் பதில் மணல் போட்டுக்கோங்க. கோகோபீட் வந்து அது வந்து வெயில் காலத்துக்கு சூட் ஆகும். மழை காலத்தில் வந்து அது தண்ணி நிறைய அந்த வேரில் ஸ்டோர் பண்ணி வச்சுச்சுன்னா அது வந்து உங்களுக்கு வேர் அழுகல் வரும். இந்த ரொம்ப சென்சிட்டிவான செடி இது. கொஞ்சம் வந்து தண்ணி அதிகமாக தேங்கினாலே வேர் ரூட் இன்ஃபெக்ஷன் ஆகி செடி வந்து டேமேஜ் ஆகிடும். அதனால் வந்து நான் வந்து நிறைய பேர் சொல்கிறது இது வந்து கோகோபீட் வேணாம், மணல் மட்டும் வேணால் கலந்துக்கோங்க. இதுக்கு முக்கியமாக வந்து தொழு உரம் வந்து நல்லாவே இதுக்கு கேட்குதுங்க. தொழு உரம் இல்லைன்னா கூட எப்சம் சால்ட் வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு முறை ஒரு அரை டீஸ்பூன் செடி சைஸ் பொறுத்து நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பூக்கள் நிறைய வரும். இப்போ பார்க்குறது வந்து இந்த கொடி சம்பங்கியுடைய காய் தான் நல்லா காஞ்சிருச்சு. அதுதான் இப்போ கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த காய் வந்து இலவம் பஞ்சு மாதிரி இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா விதைகள், இந்த விதைகள் வந்து பஞ்சோட ஒட்டிகிட்டு இருக்கு பாருங்கள். இதுதான் வந்து காற்று மூலமாக பரவுறது. இந்த பஞ்சை வந்து நம்ம தூக்கி போடக்கூடாது. இது நம்ம அதை வந்து வேற ஒரு பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ என்ன பர்பஸ்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது வந்து திரியாதான் நம்ம விளக்கு ஏற்றும் திரியாதான் நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஏற்கனவே நான் இது வந்து விளக்கும் ஏற்றிருக்கேன், நல்லாவே எரியுது அது விளக்கு. நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து அந்த அந்த சீட்ஸை வந்து எடுத்து நான் வந்து பாட்டிங் பண்ணுறேன். இந்த இதில் வந்து இப்போ நான் கொஞ்சோண்டு இந்த நார்மல் கார்டன் சாயிலில் கொஞ்சம் வந்து இது கோகோபீட் கலந்துருக்கிறேன். ஏன்னா இந்த சம்மருக்கு வந்து மண் இறுகிடக்கூடாது, எவ்வளோ தண்ணி தெளித்தாலும் ட்ரை ஆகிடுது. அதனால கொஞ்சம் கோகோபீட் கலந்துட்டேன். இப்போ வந்து சீட்ஸ் போட்டுட்டு அது மேலேயும் கோகோபீட் போகிறேன். ஏன்னா ஈரம் கொஞ்சம் இருக்கணும் இல்லையா, அதனால கோகோபீட் மேலே போட்டு தூவி விட்டுருக்கேன். டெய்லி வந்து தண்ணி வந்து ரெண்டு வேளையும் வந்து கொஞ்சம் ஸ்லைட்டாக தெளிச்சோம்னா அது வந்து போதும். இந்த விதை வந்து எவ்வளோ நாள் வளருதுன்றதை நம்ம பார்ப்போம். இந்த நான் சொன்ன மெத்தட் படி நீங்களும் வந்து இந்த கொடிச்சம்பங்கி வாங்கி வளர்த்து பாருங்கள், பூக்கள் நல்லாவே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு அந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.